இப்போது அவர் இடது பக்கம் பக்கவாதம் வந்தவர். அது இல்லாமல் கொலஸ்ட்ரால் இருந்தது, பிபி இருந்தது.
ஓகே, ஓகே. ம்.
இப்போ வந்து பிபி ஒரு வாரத்திலே அவருக்கு மாத்திரையை நிறுத்தியாச்சு. பிபி அவருக்கு நார்மலாக இருக்குது.
ம், ம். ம்.
பக்கவாதம் நாலு வருஷமாக இருக்குது.
ம்.
ஸோ மலேசியாவில் ரொம்ப இடத்துல பார்த்தேன், மனசு திருப்தி இல்லை. ஸோ ஐயாவை தொடர்பு கொண்டு ஸோ ஒரு வாரத்துலேயே நம்பிக்கை வந்துருச்சு.
ம்.
டென்ஷன் ஆவார். அந்த டென்ஷன் ஆனதுனாலே அவருக்கு பக்கவாதம் வந்தது. அதாவது அடைப்பு வரும்பொழுது ஆண் தன்மை குறைபாடு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவ்வளவும் நாங்கள் வைத்தியம் பண்ணும்போது சரியாகும்.
சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
வந்தது.
சார் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. ஸோ அவர் எதுக்காக அநேகமாக வந்துட்டு உடல் ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்து பாதிக்கப்பட்டவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அவர் வந்து மலேசியாவிலிருந்து வந்திருக்காரு.
ம்.
பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம் ராஜலட்சுமி அம்மாள் பற்றி.
ஓ. ம், ம்.
நம்ம பொதுவாக பக்கவாதத்துக்கு கேரண்டி கொடுத்து சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு கேரண்டி கொடுத்து சிகிச்சை பண்ணிக்கின்னு வரோம்.
ம்.
உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே குணம் தெரியலன்னா அது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ண காசை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம். அருமை. ஆ.
அந்த வகையில் இவரும் அது மாதிரி கேள்விப்பட்டு அங்கேருந்தே மலேசியாவிலேருந்தே கேரண்டி வாங்கிக்கணும் வந்தவர் தான்.
ம். சரி, சரி சார். ம்.
இப்போது அவர் இடது பக்கம் பக்கவாதம் வந்தவர். அது இல்லாமல் கொலஸ்ட்ரால் இருந்தது, பிபி இருந்தது.
ஓகே, ஓகே. ம்.
இப்போ வந்து பிபி ஒரு வாரத்திலே அவருக்கு மாத்திரையை நிறுத்தியாச்சு. பிபி அவருக்கு நார்மலாக இருக்குது.
ம், ம். ம். ஓகே. ஓகே.
அது ஓகே, மருந்து இல்லாமல் பிபிக்கான மருந்தை ஒரு வாரத்தில் நிறுத்துறதுன்றது ரொம்பவே கஷ்டம்.
ம், ம். பெரிய விஷயம். ம், ம்.
நாங்கள் வந்து ரெண்டு மாதத்தில் நிறுத்துவோம் முழுசாக அப்படின்னு தான் இதுக்கு முன்னாடி பதிவுகள்லாம் சொல்லியிருப்போம்.
ம், ம்.
ரெண்டாவது, இந்த பிபியும் இருந்து கொலஸ்ட்ராலும் இருந்ததுன்னா அது சில நேரத்தில் டேஞ்சர் ஆகிடும்.
ம், ம்.
அது மாதிரி இப்போ கொலஸ்ட்ராலும் அவருக்கு நார்மல் டெஸ்ட் எடுத்து இங்கே வந்த பிறகு அந்த அளவுக்கு அவர் குணமாயிருக்கிறார்.
ம்.
அவருடைய கை கால்லாம் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து கை திருப்புறது கஷ்டமாக இருக்கும். இப்போ கை திருப்புறார், ஒரு எழுபது பர்சன்ட் திருப்புறாரு.
ம்.
அந்த கால்களில் இருந்த ஸ்டிஃப்னஸ், கையில் இருந்த ஸ்டிஃப்னஸ் வந்து ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு மேலவே சரியாயிடுச்சு. இங்கிட்ட ஸ்டிஃப்னஸ் இல்லைன்ற அளவுக்கு அவர் வந்துட்டார்.
ம், ம். Okay sir.
இவ்வளவும் ரெண்டு வாரத்தில் நடந்த விஷயம்.
அருமை.
அதை பற்றி அவரே சொல்லுவார்.
நிச்சயமா சார், நிச்சயமா. சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
உங்கள் பேர் சார்?
பேர் வெள்ளசாமி, வயசு ஐம்பத்தொம்போது, மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன்.
எங்கே இருந்து? மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்களா?
மலேசியாவிலேருந்து.
Okay sir. என்ன தொந்தரவு சார் உங்களுக்கு?
பக்கவாதம் நாலு வருஷமாக இருக்குது.
ம்.
ஸோ மலேசியாவில் ரொம்ப இடத்துல பார்த்தேன், மனசு திருப்தி இல்லை, எந்த ஒரு மாற்றமும் தெரியல.
சரிங்க. ம், ம்.
ஸோ தமிழில் ஒரு ரெண்டு மூணு இடம் வந்து பார்த்தேன்.
ம் ம் ஓகேங்க.
அப்பயும் அவங்க சரியான மாற்றம் தெரியல. ஸோ யோகம் மூலிமா உங்களோட சேனலை பார்த்து, ஐயாவோட பேட்டியை பார்த்து, ஸோ ஐயாவை தொடர்பு கொண்டு, ஸோ ஐயா உத்தரவாதம் கொடுத்து நான் வந்து ரெண்டு வாரமாக வந்து இங்கே சிகிச்சை எடுத்தேன்.
ம் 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 Okay okay super. So இங்கே வந்ததுக்கப்புறம் எப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, ஓகே நம்ம அஹ், முதல்ல இருந்தது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி?
ஸோ ஒரு வாரத்துலேயே நம்பிக்கை வந்துருச்சு.
நம்பிக்கை வந்துச்சு.
ம்.
ஓகே, எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க உங்களுக்கு இங்கே?
ஸோ மெயினாக அக்குபஞ்சர் கொடுப்பாங்க, அப்புறம் வறுமை கலை, அப்புறம் டைமுக்கு டைமுக்கு அந்த சொட்டு மருந்து எல்லாம் கொடுக்குறாங்க.
சரிங்க. ம் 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 ஆ சொல்லுங்கள் சார்.
அதாவது வர்மா ரிஃப்ளெக்ஸு, ஹோமியோ மருந்து, பிரத்யோகமான மலர் மருந்துகள், இது எல்லாமே கொடுத்தோம்.
ம் ஓகே. ம்
அக்குபஞ்சர் மெயின்.
ஓகே.
பொதுவாக பக்கவாதத்தில் பாதி வேலையை அக்குபஞ்சர் பண்ணும், மற்றதெல்லாம் பாதி அப்படின்ற மாதிரி.
ம் ம் ஓ ஓகே சார், பக்கவாதம்னா இப்போது எந்த பக்கம் பாதிச்சிருந்தது சார் அவருக்கு?
அவருக்கு இடது பக்கம், இடது கை கால்.
இடது பக்கம். ஓகே, இப்போது இப்போ பரவாயில்ல, நல்லா நடக்கிறாருங்க?
ஆ நடக்கிறார். அந்த கை காலில் இருந்த ஸ்டிஃப்னஸ் போயிடுச்சு. கையை தூக்குறதுக்கு கஷ்டப்படுவார் ஒரு அளவுக்கு மேலே.
ம் ஓகே. ம்
அது நல்லாவே இப்போ தூக்குறார். கொஞ்சம் வலி இருக்குது. இதெல்லாம் ரெண்டு வாரத்தில் நடந்த விஷயம்.
ம் அருமை.
பிபி மாத்திரையை நிறுத்திட்டோம், நிறுத்தியாச்சு.
ஓ, பிபி மாத்திரை எடுத்துட்டு வந்தாருங்களா?
ஒரு வாரத்திலே நிறுத்திட்டார். கொலஸ்ட்ரால் மாத்திரையும் நிறுத்தியாச்சு.
ம் ம்
இந்த ரெண்டுமே பெரிய விஷயந்தான். நாங்கள் பொதுவாக பிபிக்கு, ஹை பிபிக்கு ரெண்டு மாதம் ஆகும் உங்களுக்கு மருந்தை நிறுத்துறதுக்கு.
நிச்சயமா நிச்சயம். ம்
ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் வந்து பிபி வராமல் பார்த்துக்கலாம்.
ம் ம்
அதுக்கு எங்களுடைய அறிவுரை, அட்வைஸு, ஆலோசனைகளை கடைப்பிடிச்சாங்கன்னா பிபி மட்டும்தான் கிடையாது, பிரெயினில் ஸ்ட்ரோக் வராமலும் பார்த்துக்கலாம், இரத்த குழாய்களில் எங்கேயுமே அடைக்காமல் பார்த்துக்கலாம்.
ம் ம் ஓகே. ம் ம்
இந்த விந்து குழாயில் கூட அடைப்பு வரும் ஆண்களுக்கு.
ம்
அதாவது அடைப்பு வரும்பொழுது ஆண் தன்மை குறைபாடு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவ்வளவும் நாங்கள் வைத்தியம் பண்ணும்போது சரியாகும்.
ஓகே சார், இப்போது உங்களுக்கு இந்த பக்கவாதம் மட்டும்தான் இருந்துச்சா, வேற எந்த தொந்தரவுகள் இருந்தது?
மற்றபடி சுகர் இருக்குது, பிபி இருந்துச்சு, கொலஸ்ட்ரால் இருந்துச்சு.
ஆ ஓகே ஓகே. ம் ம்
ஸோ அது மூணு தொல்லை இருந்துச்சு.
ம்
ஸோ ஆங்கில மருந்து எடுத்துகிட்டு இருந்தேன்.
ம்
ஸோ எங்கள் ஐயா வந்து பார்த்ததுலேருந்து பிபி மாத்திரை வந்து படிப்படியாக நிறுத்த சொன்னார்.
ம்
ஸோ படிப்படியாக நிறுத்திட்டேன். இப்போ அற அறவே எடுக்கிறது இல்லை.
ம்
பிபி நார்மலாக இருக்குது.
ம்
கொலஸ்ட்ராலும் அதே மாதிரி தான் படிப்படியாக நிப்பாட்டினேன் ஒரே வாரத்தில். ஸோ ஒரே வாரத்தில் பிபி நிப்பாட்டிட்டேன், கொலஸ்ட்ராலும் நிப்பாட்டிட்டேன்.
ம்
ஸோ அது ரெண்டுக்கும் மாத்திரை எடுக்கிறது இல்லை.
ம்
ரத்தம் டெஸ்ட் பண்ணதில் நார்மலாக இருக்குது.
இதில் பிளட் தின்னருக்கு ஒரு மருந்து கொடுத்துருந்தாங்க, அதையும் நிறுத்த சொல்லியாச்சு.
ம் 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 ஓகே.
இது விஷயம். சுகர் மட்டும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கின்னு வருது.
ம்.
அதுக்கு வந்து மூணு மாதமாவது அவர் மருந்து எடுக்கணும். இன்னும் ரெண்டு வாரம் இருந்துட்டு அவர் அதிகபட்சம் இன்னும் ஒரு பதினாறு நாட்கள் இருந்தாலே அவர் முழுசாக சரியாயிடுவார்.
ம்.
அதுக்கு பிறகு மருந்து வாங்கிக்கின்னு அவர் மலேசியா போய் அங்கே சுகரை வந்து அவர் டயட்டில் இருக்கிற பட்சத்தில், இங்கே இருக்கிற மாதிரி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக சரியாயிடுவார்.
ம்.
இப்போ ரெண்டாவது இங்கே இருந்துட்டு அவர் அங்கே போனாலே மற்றவங்க பரவாயில்லையே நீ நல்லா இருக்கியே அப்படின்னு சொல்கிறத வச்சே அவருக்கு ஒரு குணம் கிடைக்கிறதுக்கு அதுலேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம். அதான். ம். நிச்சயமா. ஏன்னா இப்போ சாரி சரியாயிடுச்சு அப்படின்னு அவங்க மலேசியாவில் இருக்கவங்க கேள்விப்பட்டாலே பரவாயில்ல, நம்மளும் போவோம், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு.
மலேசியாவிலேருந்து ஒருத்தர் தோல் நோய்க்கு வரப்போகிறார்.
அப்படிங்களா?
ஆமாம்.
Super super.
அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் ஹார்ட்டுக்காக வந்து மருந்து வாங்கிக்கின்னு இங்கே ஒரு ரெண்டு வாரம் தங்கி இருந்துட்டு, இங்கே இல்லை, அவர் தமிழர் தான், அமெரிக்காவுடைய குடியுரிமை வாங்கியிருக்காரு.
ம். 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 ம்.
அவங்க ஊரில் இருந்து தங்கி இருந்துட்டு இங்கேயே சோ பெட்டர்னு ஃபீல் பண்ணிட்டு ரெண்டு மாதத்துக்கான மருந்தை வாங்கிட்டு போயிட்டார்.
அருமை சார்.
ம் இப்போ வந்து நம்ம சேனல் மூலமாகவும் அமெரிக்காவிலேருந்து மலேசியாவிலேருந்து வராங்க.
கேட்கும் போதே பெருமையா இருக்கு. ம்.
அதுக்கடுத்து நிறைய பேர் விசாரிக்கிறாங்க.
ம்.
நான் மருந்து அனுப்ப முடியும்னா இப்போது ஃப்ரான்ஸுக்கு, சிங்கப்பூர் இங்கெல்லாம் மருந்து அனுப்பலாம்.
ம். ம். ம்.
பட் கொரியரில் வந்து அதை அலோவ் பண்ணுறது இல்லை.
ம்.
அதனால் இங்கே யாராவது அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆ பண்ண அவங்களுக்கு கொரியர் போட்டால் அவங்க கையில் எடுத்துகிட்டு போகலாம்.
இங்கேருந்து போகிறவங்ககிட்ட கொடுக்கலாம். Super sir. இப்போது உங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க எல்லாமே நீங்கள் சொன்னீங்க. உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ உண்மையாலுமே இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அவங்களுக்கு வந்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா ஸோ பரவாயில்ல, நம்மளும் இந்த இடத்துக்கு போய் ஐயனார் ஐயாவை பார்த்து நம்மளும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலான்ற ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அவங்களுக்கும் இன்னும் தொடர்ந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாகவே சரியாயிடும். ஸோ ரொம்ப நன்றி சார்.
ம் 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 சரி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். Super sir. இப்போது அந்த வெள்ளச்சாமின்றவர் வந்துட்டு அவருடைய அனுபவத்தை பற்றி சொல்லியிருந்தார். அவரை மாதிரியே பாதிக்கப்பட்டவங்க வேறு யாராவது நீங்கள் சரி பண்ணியிருக்கீங்களா?
அவரை மாதிரியே பாதிக்கப்பட்டவங்க இது வரைக்கும் இந்த ஒரு ஏழு எட்டு மாதத்தில் அறுபது எழுபது பேரை பார்த்துருக்கோம்.
ம். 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 ஓகே ஓகே ஓகே.
எல்லாமே சரியாகி தான் போயிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ரொம்ப வேகமாக சரியான ஒருத்தர் இருக்கார்.
ஆ.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஊரை சேர்ந்தவர், முப்பத்தி ரெண்டு வயசு.
ம். ம்.
அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ம்.
ஒரு ஒரு கெட்ட பழக்கம் லைஃப் ஸ்டைலில் இல்லை.
என்ன சார்? ஆ ஆ.
கோவப்படுவார், டென்ஷன் ஆவார். அந்த டென்ஷன் ஆனதுனாலே அவருக்கு பக்கவாதம் வந்தது.
அதுவும் இந்த கம்மி வயசில், முப்பத்தி ரெண்டு வயசில்.
கம்மி வயசில் குடிப்பழக்கம் இல்லை, மது பழக்கம் இல்லை, வேறு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நல்லா தூங்குவார், நல்லா ஹார்டு ஒர்க்கரு. இங்கே வரும்போது கூட அவருக்கு உடம்புல நல்ல வலு இருந்தது, பலம் இருந்தது.
ம். ம்.
பட் கோவப்படுறது, நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், கோவப்படுறது பெராலிட்டிக் அட்டாக்கும் வரும்.
ம். ம்.
இது இல்லாமல் கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கும் லிவர் எடிமா வர்றதுக்கும் கோபம், அதாவது அதிகமான கோபம்.
வாய்ப்பு இருக்கு. ம். ம்.
நியாயமான கோபம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா ஒரு சின்ன காரியத்துக்கே பெரிய அளவில் கோவப்படுறது, அப்படி இருக்கிறது, கோ தேவையில்லாத விஷயத்துக்கு கோவப்படுறதெல்லாம் பக்கவாதத்தையும் வரவழைக்கும், கல்லீரல் பிரச்சனையை உருவாக்கும், கிட்னி பிரச்சனையும் உருவாக்கும்.
தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறது. ம். ம்.
அதனால் அவர் வந்தார். அவருக்கு மூணு நாள் சிகிச்சையிலேயே ஒரு ஐம்பது பர்சன்ட் அவர் பேச்சே அவருக்கு வந்து இடது பக்கம் பாதிச்சிருந்தாலும் அவருக்கு நரம்பு தளர்ச்சி இருந்து ரொம்ப கோபம் வந்து தொடர்ச்சியாக இருந்ததுன்னா நரம்பு தளர்ச்சி உருவாகும்.
ம். ம்ஹ்ம். ம். ம், ம்.
அப்படி வேற உருவாகி அவர் பேச்சே பேசினா புரியாது.
ம்.
இங்கே வந்து நாலாவது நாளே அவர் பேசினா பாதி புரிகிற அளவுக்கு வந்தார். இப்போ நல்லாவே பேசுகிறார்.
அருமை. ம்.
இன்னும் இருபத்தி நாலாவது நாள் இன்னைக்கு. ஆனால் நாலாவது நாள் இங்கேருந்து போயிட்டார்.
ம்.
மருந்து மட்டும் சாப்பிட்டுக்குன்னு வராரு.
ஓகே.
அக்குபஞ்சர் வர்மா எதுவும் இல்லை. இப்போ அவர் பெட்டராகவே இருக்கார். வேலை செய்ய முடியாமல் வந்தவர் இப்போ போய் நடவு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம், ம்.
விவசாயத்தை பண்ணுறாரு அவர்.
ம்.
யாராவது கேட்டால் இங்கே வந்துட்டு வைத்தியம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், என்கிட்ட ஃபோனில் பேச சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ம். ம், ம்.
அதுக்கு பிறகு நானே வந்து நேரடியாக பதிவுலையும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம். அருமை சார்.
இந்த அளவுக்கு அவர் இந்த இது மெயின் என்னென்னா அவருக்கு உடல் பலம் இருந்தது.
ம்.
வயசு முப்பத்தி ரெண்டு. அப்போ வந்தால் நாலாவது நாளே நான் போயிடலாமான்னு மற்றவங்க கேட்கக்கூடாது. ஒரு மாதத்தில் எது மாதிரி இருந்தாலும் நாங்கள் குணப்படுத்தி அனுப்புவோம்.
அதாவது வயச பொறுத்து, அவங்களுடைய உடல் அமைப்ப பொறுத்து.
வயசு மற்ற பிரச்சனைகள் இருக்கிறத பொறுத்து.
ஆ, எஸ்.
அந்த வகையில் மலேசியாக்காரர் வந்து பிபி இருந்து, கொலஸ்ட்ரால் இருந்து, அனிமிக்கு இரத்த சோகை இருந்து இந்த அளவுக்கு வேகமாக சரியாகிறதும் பெரிய விஷயம்தான்.
ம். ம். ம், ம். நிச்சயமா சார், நிச்சயமா.
இந்த மாதிரி பொதுவாக மதுப்பழக்கத்திலிருந்து வந்துருங்க, புகைப்பழக்கத்துலேருந்து வெளியே வந்துருங்க, போதைப் பொருள் போடுறது இதெல்லாம் கண்டிப்பாக யார் அதை உபயோகிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக கெடுக்கும்.
ம். ம். முடிஞ்ச வரைக்கும் கோவத்தையும் குறைச்சிக்கணும்.
அவங்களையும் குறைக்கணும் கண்டிப்பாக.
டென்ஷன் ஆகக்கூடாது. Okay sir.
அது தங்களுடைய குணாதிசயத்தால் வர்றது, அதையும் குறைச்சிக்கணும்.
அருமை. ம், ம்.
திரும்பவும் சொல்கிறேன், பக்கவாதத்துக்கு நாங்கள் கேரண்டி கொடுத்தே பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி இப்போது தோல் வியாதிக்கு, மூட்டு வலிக்கு இதுவும் கேரண்டி கொடுத்து பண்ணுறோம்.
ம். ம்.
ஏற்கனவே மூட்டு வலியால் சரியானவங்களாம் இருக்கிறாங்க. மூட்டு வலி, தோல் வியாதி எல்லாருக்குமே கேரண்டி கொடுத்து பண்ணுறோம். நம்ம சேனலில் கண்புரைக்காக பதிவு போட்டதை பார்த்துட்டு இதுவரை ஆன்லைன்லேயே நூற்றி எழுபது பேர் அளவுக்கு கண்ணுக்கு மருந்து வாங்கியிருக்காங்க.
ம், ம்.
சொட்டு மருந்தும் ஹோமியோ மருந்தும்.
ம், ம்.
எல்லாருமே ஒரு வாரத்திலேயே எனக்கு பரவாயில்ல, கண் இப்போ கொஞ்சம் பார்வை தெளிவாக இருக்குது, கரைஞ்சி வருது அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். Super sir. எது அந்த கண்புரைக்காகவா?
கண்புரைக்காக.
அருமை, அருமை.
இப்போ மலேசியக்கார் சார் கூட என்ன சொன்னார், ஒரு வாரத்தில் எனக்கு இப்போது கொஞ்சம் பார்வை தெளிவாக இருக்குது. அவருக்கும் பார்வை மங்கல் இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டு வருது அப்படின்னு அவரும் சொன்னார்.
ம், ம். ம்.
அதை நீங்களும் கவனிச்சிருப்பீங்க.
ம், ம்.
அதனால் இப்போது கண்புரை, தோல் நோய், மூட்டு வலி இது எல்லாமே நல்லாவே க்யூர் ஆகிக்கின்னு வருது.
ம்.
இது சம்மந்தமாக இருக்கிறவங்களும் எங்களை காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு பேசலாம்.
தொடர்பு கொள்ளலாம். ம்,
ஒன்றே ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை காலை பத்தரை மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள்ளே தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. தயவுசெய்து இந்த நேரத்துக்கு மேலே முன்னாடியெல்லாம் பேசாதீங்க.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை அறவே தொடர்பு கொள்ளாதீங்க. இது நான் உங்களை ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். எனக்கு பண்ணுற உதவியாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க.
ஓகே சார், அருமை, சூப்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது மற்ற பொருள்கள் நம்ம வாங்கினோம்னா கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணோம், அதுக்கு தான் கேரண்டி கொடுப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கே கேரண்டியோடு நீங்கள் கொடுக்குறீங்கும் போது ஸோ நிச்சயமாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
கேரண்டி கொடுக்கும்.
சப்போஸ் அப்படி சரியாகலைன்னா அதுக்கு நீங்கள் வாங்கின பேமெண்ட் மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணிடுறீங்க.
கண்டிப்பாக பக்கவாதத்துக்கு நாங்கள் பணத்தை திரும்ப கொடுக்குறோன்னு தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கிறோம்.
ஆ ஓகே.
யாரும் அது மாதிரி வாங்கிட்டு போனதில்லை, எல்லாம் குணமாகி தான் போகிறாங்க.
ஸோ இப்போ அந்த வரும் வந்தவர் அவரும் கேரண்டியோடு தான் வந்தார் இல்லைங்களா?
கேரண்டியோடு தான் வந்தார்.
ஆ.
இது இல்லாமல் நம்ம இன்னொரு பதிவும் போட்டிருக்கோம், மதுரை பாண்டி அம்மாள்ன்றது ஹார்ட்டுக்காக போட்டோம்.
ம் ம்
ஹார்ட்டுக்காகவே நாங்கள் வந்து வந்து அவங்களுக்கு ஹார்ட்டு மூளையில் மூணு இடத்துல மூளையில் பாதிப்பு.
ம்.
இப்போ வந்து ஹார்ட் அவங்களுக்கு மூணு மாதத்தில் டெஸ்ட் படியே நார்மல்.
சூப்பர்.
மற்றபடி மூளையில் முன்பகுதியிலிருந்து க்யூர் ஆகிடுச்சு.
ம்
நடுப்பகுதியிலையும் பின்பகுதியில் இருந்தது வந்து டூ தேர்டு க்யூர் ஆகிடுச்சு.
ம் ம்.
இதெல்லாம் மூணு மாதத்தில் நடந்த விஷயம். இப்போ அவங்க நாலாவது மாத சிகிச்சை தொடருது. இன்னும் மூணு மாதத்தில் அவங்க முழுசாகவே மூளை பாதிப்புலேருந்தும் சரியாவாங்க.
Super sir. So இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த பக்கவாதம் விஷயமா, ஸோ பக்கவாதத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாரு அவர் வெள்ளை வெள்ளைச்சாமி.
இல்லை சாமி,
அவரை பற்றி அனுபவங்களும் நம்மளோட ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவங்க, அப்புறம் நீங்கள் கேரண்டியோட ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்களா, ஸோ அதை கேட்டால் கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ நிச்சயமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துவான்னு நினைக்கிறேன். சூப்பர் சார். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.